Hi, welcome to Jeeva Jothi channel. இன்றைக்கி வாங்க மீன் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், அயில மீன் ஒரு கிலோ எடுத்துகிட்டு வந்திருக்குது. இந்த அயில மீனுக்கு தேவையான ஐட்டம் எல்லாம் என்னென்னா, இது குழம்பு தான் வைக்க போகிறேன். சின்ன வெங்காயம், பூண்டு, சோம்பு, அப்புறம் புளி, மஞ்சள், மிளகாத்தூள், உப்பு, தனியாத்தூள், தக்காளி, இது எல்லாம் நம்ம போட்டு இப்போ பாருங்கள் கேஸை ஆன் பண்ணிக்கலாம். கேஸை ஆன் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம இந்த இதெல்லாம் வறுக்கிறதுக்காக ஒரு சின்ன கரண்டியில் ஒரு ரெண்டு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு கரண்டி எண்ணெய் ஊற்றி நம்ம இப்போது இதெல்லாம் நல்லா வறுத்து எடுத்துடலாம். பாருங்கள், இது கேஸு ஆன் ஆன பின்னாடி ஃபஸ்ட்டு வந்து பூண்டை போட போகிறோம். பூண்டை போட்டு பூண்டு சோம்பு ரெண்டும் போட்டு நம்ம இப்போது இதை வறுக்க போகிறோம். பூண்டு, சின்ன வெங்காயம் பாருங்க, அப்படியே எண்ணெயில் வறுபடணும். சோம்பு, சின்ன வெங்காயம், பூண்டு, அப்புறமா தக்காளி ஒரு மூணு தக்காளி எடுத்துட்டேன் மீனுக்கு. இது கொஞ்சம் வறுபட்டதும் நம்ம புளியும் போட்டு அதில் வறுத்து எடுத்துடணும். வெங்காயம், பூண்டு, புளி, தக்காளி கொஞ்சம் செவந்துச்சுன்னா இந்த தக்காளி உடஞ்சிரும் அதில் அப்படி. இதுக்கப்புறமா தனியாத்தூள், மிளகாய், மஞ்சள் தூள், இது இது எல்லாமும் நல்லா ஒன்றா ஒரே போட்டு வறுக்கணும்.
மல்லித்தூள் எல்லாம் எண்ணெயிலே போட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சம் வணக்கிடணும். இதை எண்ணெயிலே போட்டு எல்லாம் வணக்கிட்டு இப்போ என்ன பண்ணணும், நம்ம ஆறின பின்னாடி இதில் போட்டு மிக்சியில் அரைச்சிக்கணும். கொஞ்சம் இது ஆறின பின்னாடி ம் அவ்வளோதான். கேஸை ஆஃப் பண்ணி கொஞ்ச நேரம் ஆற விட்டுறணும். ம் பாருங்கள், இதை வந்து அரைச்சி எடுத்துட்டேன். அதை பேஸ்ட்டு முன்ன நம்ம இது பண்ணி வச்சேன்ல, வறுத்து வச்சுமே அதெல்லாம் அரைச்சிட்டேன். இப்போ பாருங்கள், திரும்ப நம்ம தாளிக்கிறதுக்காக இப்போது ஒரு ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிட்டோம். ஒரு கரண்டி எண்ணெயை ஊற்றிட்டு நம்ம இப்போது இதுக்கு வெந்தயம் ஒரு டீஸ்பூன், வெந்தயம் ஒரு டீஸ்பூன் போடுறோம் எண்ணெயில் பொரியறதுக்காக. எண்ணெயில் பொரியறதுக்காக இப்போ வெந்தயம் ஒரு டீஸ்பூன் போட்டு இப்போது தாளிக்கும் போது நம்மளுக்கு பூண்டு தாளிக்கிறதுக்கு பூண்டு ஒரு பூண்டு ஒரு வெங்காயம் ரெண்டுத்தையும் போட்டு எண்ணெயில் தாளிச்சிக்கணும். என்ன டேஸ்ட்டுக்காக நல்லா பூண்டு வெங்காயம் இதெல்லாம் பொரிச்சு பண்ணோம்னா இதாக இருக்கும். அதுக்கப்புறமா கருவேப்பிலை ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் எல்லாம் போட்டு நல்லா வணக்கி எடுத்துடணும். கொஞ்ச நேரம் நம்ம இப்படியே விட்டோம்னா அப்படியே வணங்கி வந்துடுது. பாருங்கள், இப்படி அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே கொஞ்சம் வணங்கணும். கொஞ்சம் நம்ம வதக்கிட்டே இருந்தோம்னா அது பாட்டுக்கு அது வெந்தயமும் பூண்டு வெங்காயம் இதெல்லாம் நல்லா வதங்கிட்டு இருக்குது நம்மளுக்கு. வதங்கினதும் பாருங்கள், நல்லா கொஞ்சம் வாசனை வந்துருச்சு. வாசனை வந்த பின்னாடி நம்ம இந்த அரைச்ச மசாலா ஊற்றிடணும். அரைச்ச மசாலாவை இதில் ஊற்றிட்டு நல்லா போட்டு கொஞ்ச நேரம் அந்த மசாலாவை எண்ணெயிலே வேக விடணும். இப்போ இதெல்லாம் அப்படியே எண்ணெயிலே வேக விட்டோம்னா நம்மளுக்கு பாருங்கள் அப்படியே வெந்துட்டு இருக்குது. நம்மளுக்கு இந்த இது மிக்சியில் கழுவு மிக்சியை கழுவி கொஞ்சம் தண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதை மிக்சியில் கழுவி தண்ணி ஆட் பண்ணிட்டு பாருங்க, இப்படியே வந்து நம்மளுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கணும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சுச்சானா அதுக்கப்புறமா மீனை போட்டுடலாம். இப்போ நம்ம டேஸ்ட் பார்த்துக்கலாம். ம் எல்லாமே சரியாக இருக்குது. உப்பு, புளி, காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. இது கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும், ஒரு அஞ்சு நிமிஷம். பாருங்க, நல்லா கொச்சிருச்சு. நம்ம வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சுருந்தோம் அந்த மசாலாவெல்லாம் போட்டு. இப்போ பாருங்கள், நான் வந்து எந்த மசாலாவையும் பேக்கெட் பவுட்ரு எதுவுமே யூஸ் பண்ணுறதில்ல. எல்லாமே நான் அரைக்கிற மசாலா தான். நம்ம மிளகாத்தூள், ம மஞ்சாத்தூள், தனியாத்தூள் எல்லாமே அரைச்சி தான். நம்ம எதுவும் ஃபிஷ் ஃப்ரை மசாலா, ஃபிஷ் குழம்பு மசாலாவோ எதுவுமே நான் ஆட் பண்ணுறதில்ல. எல்லாமே நம்ம ஓனாக செய்கிறது தான். எல்லாம் நானே செஞ்சுக்குவேன் வீட்டில். இப்போ பாருங்கள், இந்த இது கொ கொச்சிருச்சு நல்லா கொச்சி இந்த கிரேவி சுண்டி வந்துருச்சு. இப்போ வந்து இது பாருங்கள், ஐல மீன். இந்த ஐல மீனை நம்ம அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து இதில் போடுறோம். இப்படி போட்டு அப்படியே அந்த மசாலா பாருங்க. இப்போது இந்த குழம்புல நம்ம ஐல மீனை போட்டாச்சு. எல்லாம் அப்படியே மசாலில் மசாலா வந்து அப்படியே ஊறுது பாருங்க. எல்லாம் அப்படியே அப்படியே எடுத்து எடுத்து போடுறோம். இது வந்து கடல் ஐல. இது வந்து கேரளாவில் தான் நல்லா ஃபேமஸாக சமைப்பாங்க ஐல மீனன்னா. பாருங்க, இந்த மாதிரி போட்டு இப்போது நம்ம இந்த மசாலாவெல்லாம் இதில் மூழ்க அடிக்கிறோம். அப்படியே இதில் போட்டு மசாலாவெல்லாம் உள்ளே போட்டு மசாலாவில் இதை அமுத்தி விடுறோம். மசாலாவில் அமுத்தி விட்டு இப்போ வந்து நம்ம அப்படியே கொத்தமல்லி தழையை மேலே தூவி விடுறோம். இப்போது அப்படியே கொத்தமல்லியை தூவி விட்டோம். மீன் வந்து அப்படியே மசாலாவில் வேந்து நிற்கிது இப்போ நம்மளுக்கு.
பாருங்கள் எவ்வளோ அழகாக வேகுதுன்ட்டு, எவ்வளோ அழகாக வேகுதுன்னு சொல்லிட்டு எப்படி வந்துட்டு இருக்கு பாருங்கள். அப்படியே மசாலாவில் மீனும் மசாலாவும் அப்படியே வெந்துட்டு இருக்குது. நம்ம என்ன பண்ணப்போ இதை வந்து பிளேட்டை போட்டு இப்போது நம்ம இதை மூடிடலாம். பாருங்கள் எப்படி அழகாக கொச்சிட்டு இருக்கு. எல்லாம் மூ மீனெல்லாம் மூழ்கிடுச்சு மசாலாவிலே, அப்படியே மூழ்கி வெந்துட்டுருக்கு. அப்படியே அழகாக வாசனை வருது. மீன் வேகிறது நல்லா, மீன் அந்த மீன் மசாலாவில் வேகிறது நல்லா இருக்குது. நான் வந்து எப்போவுமே எதுவும் சேர்த்த மாட்டேன். மீன் குழம்புக்கு வரைக்கும் நான் பொடியை பேக்கெட் மசாலா சேர்த்த மாட்டேன். நானே வந்து சொந்தமாக தயார் பண்ணிக்குவேன் எது எது அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்க எப்படி வந்துட்டு இருக்குன்ட்டு. ஒரு அஞ்சு நிமிஷம் இதை அப்படியே நம்ம கொதிக்க விட்டு அதுக்கப்புறமா அப்படியே பிளேட் போட்டு மூடி வச்சிட வேண்டியது தான். நம்மளுக்கு தேவையான போது எடுத்து சுட சுட சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி தாங்க செஞ்சு பாருங்க. மீன் நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. பெல் பட்டன் அமுத்துங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.